karnataka வினுடைய முன்னாள் முதலமைச்சர் yediyurappa pocso சட்டத்தின் கீழே ஜாமீன்ல வெளியே வர முடியாதபடி அவருக்கு பிடிவாரண்ட் கொடுக்கப்பட்டிருக்கு. karnataka வில் சமீப காலமாகவே பாலியல் வன்கொடுமை சார்ந்த வழக்குகள் அதிக அளவு வந்துட்டு இருக்கு. குறிப்பா அங்க இருக்கக்கூடிய பாஜகவினுடைய மூத்த தலைவர்கள், தற்போது இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் மேல பாலியல் ரீதியான வழக்குகள் அதிகமா வந்துட்டு இருக்கதை கவனிக்க முடியுது. அந்த வகையில தான் karnataka வினுடைய முன்னாள் முதலமைச்சரும் பாஜகவினுடைய மூத்த தலைவருமான yediyurappa மீதும் பாலியல் ரீதியான ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டு அது தொடர்பாக விசாரணை நடந்துட்டு இருந்தது. அந்த வழக்குல தான் போக்சோ சட்டத்தின் கீழே அவருக்கு ஜாமீன்ல வெளியே வர முடியாதபடி பிடிவாரண்ட் தற்போது பெங்களூரு நீதிமன்றம் கொடுத்திருக்கிறாங்க. என்ன வழக்கு, என்ன பின்னணி அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ karnataka வினுடைய முன்னாள் முதல்வரும் பாஜகவினுடைய மூத்த தலைவருமான yediyurappa மீது பாலியல் வன்கொடுமை வழக்கு வந்து கடந்த பிப்ரவரி மாதம் ஒரு ஐம்பத்தி நான்கு வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுமியினுடைய தாய் தான் பாலியல் வன்கொடுமை புகாரை இவர் மேல கொடுத்திருக்கிறாங்க. பதினேழு வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக இவர் மீது அவங்க தாய் வந்து புகார் அளிச்சிருக்கிறாங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இந்த தேதியில ஒரு முறைகேடு வழக்கு தொடர்பாக எடியூரப்பாவுடைய வீட்டுக்கு நாங்க உதவி கேட்டு போயிருந்தோம். அப்ப என்னுடைய பிரச்சனைகள்லாம் நான் சொன்னப்போ கேட்டுட்டு என்னுடைய பெண் கிட்ட கொஞ்ச நேரம் தனியா பேசணும் அப்படின்னு அவர் சொல்லி அவங்கள வந்து பாலியல் ரீதியாக கொடுமைப்படுத்தியதாகவும் பாலியல் ரீதியாக தொல்லை செய்ததாகவும் அவங்களுடைய அம்மா காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்கிறாங்க. முதல்ல ஒரு பாஜகவினுடைய தலைவர், முன்னாள் முதலமைச்சர் அப்படிங்கிறதுனால அவர் மீது புகார் கொடுக்க அவங்க யோசிச்சதாகவும், அதற்கு பிறகு என்னுடைய மகளுக்கு நியாயம் வேணும், பதினேழு வயது மகளுக்கு இழைக்கப்பட்ட இந்த கொடுமைக்கு நியாயம் வேணும் அப்படிங்கிறதுக்காக நான் போய் புகார் கொடுத்தேன். அதற்கு பிறகு வழக்கு பதிவு செய்து விசாரணை நடந்துட்டு இருக்கு. இந்த நிலையில கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி ஐம்பத்தி நான்கு வயது மதிக்கத்தக்க அவங்களுடைய தாய் நுரையீரல் தொடர்பாக அவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருந்ததாகவும் அதனால் அவங்க உயிரிழந்துட்டதாகவும் சொல்றாங்க. சோ அவங்களுடைய உயிரிழப்புக்கு நுரையீரல் ரீதியா அவங்களுக்கு இருந்த பிரச்சனை தான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில தன் மீது அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக வேற யாராவது தான் தூண்டி விட்டு இந்த மாதிரியான அவதூறு வழக்குகளை என் மேல போடுறாங்க, எனக்கும் இந்த பாலியல் தொல்லை இந்த வழக்குக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அப்படின்னு yediyurappa தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. இந்த நிலையில தான் அவரை விசாரணைக்கு ஆஜராகும்படி கோர்ட்டும் காவல்துறையும் அழைத்திருக்கிறார்கள். இவர் சரிவரத ஒத்துழைக்காதனால இந்த வழக்கு karnataka வினுடைய சிஐடி பிரிவுக்கு மாற்றப்படுது. அங்க இருந்து இவருக்கு சம்மனும் அனுப்புறாங்க, நீங்க விசாரணைக்கு ஆஜராகணும் அப்படின்னு. yediyurappa தரப்பிலிருந்து எந்த விதமான சரியான பதிலும் அளிக்கப்படல. அவர் எந்த ஒரு இதுலயும் போய் ஆஜரும் ஆகல. இந்த நிலையில தான் பெங்களூரு நீதிமன்றம் இவரை எப்ப வேணாலும் கைது செய்யலாம் அப்படின்னு பேசப்பட்டு இருக்கு. இந்த நிலையில தான் நேற்று பெங்களூரு சிறப்பு நீதிமன்றம் போக்சோ சட்டத்தின் கீழே ஜாமீன்ல வெளியே வர முடியாதபடி இவருக்கு பிடிவாரண்ட்டை கொடுத்திருக்கிறாங்க. இதற்கு பிறகு yediyurappa இந்த வழக்கு தொடர்பாக ஆஜராகல அப்படின்னா எப்போது வேண்டுமானாலும் அவர் கைது செய்யப்படலாம் அப்படின்ற சூழல் நிலவிட்டு இருக்கு. இந்த வழக்கு தொடர்பா சம்மன் அனுப்பப்பட்டும் எடியூரப்பா ஆஜராகாம இருக்கிறதுக்கு காரணமா அவருடைய தரப்புல முன்வைக்கப்படுறது, நான் எந்த விதமான தவறும் செய்யல, அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக தான் எனக்கு இதை வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவர் மீது பதிவு செய்யப்பட்ட எஃப்ஐஆர் ரத்து செய்ய அவர் ஏற்கனவே வழக்கு தொடர்ந்திருக்கிறாரு. அதையும் போக இப்போ முன்ஜாமீன் கோரியும் மனு தாக்கல் செய்திருக்கிறாரு. அந்த மனு இன்னைக்கு விசாரணைக்கும் வருது. இந்த நிலையில அவர் இதற்கு பிறகும் ஆஜராகல, சம்மன் அனுப்பியும் அதற்கு சரியான முறையில ரெஸ்பான்ஸ் பண்ணல அப்படின்னா எப்போது வேண்டுமானாலும் அவர் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற சூழல் தான் நிலவிக்கிட்டு இருக்கு. எடியூரப்பாக்கு எண்பது வயசு ஆகுது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. சம்பந்தப்பட்ட பெண்ணுக்கு பதினேழு வயது சிறுமி அப்படிங்கிறதையும் நம்ம குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக இருக்கு. இந்த நிலையில தான் கடந்த தேர்தலுக்கு முன்னாடி பிரஜ்வல் ரேவண்ணா, பாஜகவினை சேர்ந்த ஹசன் தொகுதியினுடைய வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருந்த பிரஜ்வல் ரேவண்ணா தொடர்பான பாலியல் வன்கொடுமை வழக்குல கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் கைப்பற்றப்பட்டதா சொல்லப்பட்டது. அவர் இங்கிருந்து வெளிநாட்டுக்கு தப்பிச் சென்று அதற்கு பிறகு தற்போது அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. இந்த நிலையில பாஜகவினுடைய karnataka த்தின் முன்னாள் முதல்வர் எடியூரப்பாவும் எப்போது வேண்டுமானாலும் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற சூழல் நிலவிட்டு இருக்குது. karnataka அரசியல்ல பாஜகவுக்கு ரொம்பவே பின்னடைவையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கு.